ஒரு மரம் முறிஞ்சு போனா கூட என்னால தாங்கிக்க முடியாது, அவ்வளோ மன வேதனையில நான் இந்த பதிவை போடுறேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரராஜா அவரு ரொம்ப வேதனையோட ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. nayanthara அவங்க குழந்தைங்களோட பழனியில சாமி கும்பிட்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. snekan Kannika அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலா ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க. உங்க ஆதரவை மறக்கவே முடியாதுன்னு விஜய் அவருடைய சந்திப்பு பத்தி சூர்யா சேதுபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல பேசின சவுந்தரராஜா அவரு அஜித் குமாருக்கு நடந்ததை என்னால மறக்கவே முடியாது. ஒரு மரம் செடி செத்து போனா கூட என்னால தாங்கிக்க முடியாது. இந்த அளவுக்கு கொடுமை பண்ணி ஒருத்தரை வந்து இறக்க வச்சிருக்க சம்பவம் எல்லாம் ரொம்ப கொடுமையானது. இதெல்லாம் ஏற்றிக்கவே முடியல. எவ்வளவு தூரம் மனுஷங்க வந்து இவ்ளோ கல் நெஞ்சோட இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்லி வேதனையோட அவரு இந்த ஒரு சில விஷயங்களை பேசி ஒரு வீடியோவா பதிவிட்டிருந்தாரு. உண்மையை சொல்ல போனா எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருந்தாரு. ரொம்ப உடைஞ்சு போய் இந்த விஷயத்த வந்து அவர் நெகிழ்ச்சியா பேசியிருந்தாருங்க. அப்புறம் nayanthara அவங்க இப்ப சமீபத்துல அவங்களுடைய மூக்குத்தி அம்மன் படத்தோட வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல குழந்தைகளோட பழனியில தரிசனம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா கியூட்டா எடுத்துக்கிட்ட அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பார்த்த ரசிகர்களும் அந்த வீடியோவை நிறைய லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட மகன்களுக்கு சாமி கும்பிட சொல்லி கொடுத்து nayanthara அவங்க அவங்கள உள்ள கூட்டிட்டு போறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் அதை வீடியோ எடுத்து பதிவிட்டிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, snekan Kannika அவங்க இப்போ ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க. அதாவது வட அமெரிக்காவில நடைபெற ஃபெட்னா தமிழ்ச்சங்க இலக்கிய விழாவில snekan அவரு கலந்துக்க போறாரு. இதுக்கு அவர் அமெரிக்கா போறாரு. அவர் மட்டும்தான் தனியா போறாரு. குழந்தைகளையும் கன்னிகா அவங்களையும் தமிழ்நாட்டிலேயே விட்டுட்டு போறாரு. கன்னிகா அவங்க அப்ப எமோஷனல் ஆகி அழுகுறாங்க. அந்த வீடியோவை அவங்களே பதிவிட்டிருந்தாங்க. அமெரிக்கா வாழ் தமிழ் சொந்தங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி snekan அவரு அதுல பதிவிட்டிருந்தாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் சேதுபதி அவருடைய மகன் சூர்யா சேதுபதி அவரு இப்ப பீனிக்ஸ் படத்துல நடிச்சு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். படம் வந்து ப்ரிவியூ ஷோ பார்த்து நிறைய பேர் வந்து படம் நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து நல்ல பாராட்டு தான் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில விஜய் அவர் வந்து நிறைய அன்பான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி சூர்யா அவரை பாராட்டி இருக்காரு. சூர்யா அவரு புகைப்படத்தை பதிவிட்டு ரொம்ப நன்றி எனக்காக வந்து இவ்வளவு தூரம் பாராட்ட தெரிவிச்சதுக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருந்தாருங்க. அதே போல பீனிக்ஸ் படத்துல இவர் நடிச்சதே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்ல கதாபாத்திரமாவ தேர்வு செஞ்சு நடிச்சிருக்காரு. சொல்ல போனா விஜய் சேதுபதி அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, அதாவது அவருடைய நடிப்பை பார்த்து இவர் கத்துக்கிட்டாரா அப்படின்னு தெரியல, ஆனா நிறைய விஷயங்கள் வந்து முதல் படம் மாதிரியே தெரியல, அவ்வளோ விஷயங்கள் நல்லாவே பண்ணியிருந்தாரு அப்படின்னு நிறைய பாராட்டுகளும் இவருக்கு கிடைச்சிருந்துச்சு. எல்லாருமே பாராட்டிட்டும் இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இவர் இன்னும் நிறைய படங்கள் நடிக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.